அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நிகழும் குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை வணக்கம். இன்றைய கோச்சாரம். திதி திரையோதசி இரவு ஆறு ஐம்பத்தி ஒம்பது மணி வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் புனர்பூசம் மாலை ஆறு ரெண்டு மணி வரை, பின்பு பூசம். நாமயோகம் பிரீத்தி காலை ஒன்பது பதினெட்டு மணி வரை, பின்பு ஆயுஷ்மான். கரணம் தைத்துளை இரவு ஆறு ஐம்பத்தி ஒம்பது மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் மாலை ஆறு ரெண்டு மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பன்னிரெண்டு மணி வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பன்னிரெண்டு மணி. ராகு காலம் காலை எட்டு பத்து மணி முதல் ஒன்பது நாற்பது மணி வரை. யமகண்டம் காலை பதினொன்று பத்து மணி முதல் பனிரெண்டு நாற்பது மணி வரை. குளிகை காலம் மதியம் ரெண்டு பத்து மணி முதல் மூன்று நாற்பது மணி வரை. சிரார்த்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. லக்கினம் உத்திராடம் ஒன்று, சூரியன் அவிட்டம் ரெண்டு, சந்திரன் புனர்பூசம் ரெண்டு, செவ்வாய் புனர்பூசம் ரெண்டு, புதன் அவிட்டம் ரெண்டு, குரு ரோஹிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி இரண்டு, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி சித்திரை மூன்று. குரு ரிஷப ரிஷபம், சந்திரன் செவ்வாய் மிதுனம், கேது மாந்தி கன்னி. லக்கினம் சூரியன் புதன் மகரம், கும் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீனம், என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.